Praise Lord dear friends. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, எனக்கு ஆண்டவர் உணர்த்தின ஒரு காரியத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு காண்பித்து விட்டு நேராக ஜெபித்து நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் எங்கள் சபையில பைபிள் ஸ்டடி நடந்துச்சு. அந்த பைபிள் ஸ்டடியில ஒரு காரியத்தை பற்றி பிரசங்கித்தாங்க, எங்க தகப்பனா பிரசங்கித்தாங்க. உண்மையிலே நான் ரொம்ப உடைக்கப்பட்டேன். என்ன காரியம் அப்படின்னா, இந்த உலகத்துல இன்னைக்கு வந்து நிறைய ஜனங்கள் வந்து நரகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஜனங்கள் மரணத்திற்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன முடிவு என்றால், ஆண்டவர் நமக்கு கற்பித்த ஒரு காரியம் என்றால் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை சுவிசேஷமாய் பிரசங்கியுங்கள். இன்றைக்கு நிறைய ஜனங்கள், ஆண்டவரை அறியாத ஜனங்கள் எத்தனையோ பேர் வந்து மரணத்திற்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாய் பிரசங்கிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, அது நம்மேல் விழுந்த தலையாய கடமை அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லிருக்கிறது. இந்த சுவிசேஷம் அறிவிக்கிறது வந்து நம்மேல் விழுந்த கடமை. தேவ பிள்ளைகளே, நம்ம இன்றைக்கு தூங்கி கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய ஜனங்களாகிய நாம் இன்றைக்கு சுவிசேஷத்தை சொல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறோம், உறங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், யார் என் வேலையை செய்ய கடந்து போவார்கள் என்று. அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது சொல்லுகிறார், நான் போகிறேன் அப்பா. ஏசாயாவா ஓசியா தீர்க்கதரிசியான்னு தெரியல, ஏதோ தீர்க்கதரிசி, ஏசாயா தான் நினைக்கிறேன். அந்த தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார், ஆண்டவரை என்னை அனுப்பும், நான் போகிறேன் என்று ஆண்டவரிடம் முறையிட்டார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் அப்படிதான் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ளவர்களை யார் எனக்காக என் வேலையாய் போவார்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும், ஆண்டவரே என்னை அனுப்பும் தேவா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைய காலத்திலே ஐடா ஸ்கடர் டாக்டர் அம்மா கூட சொன்னாங்க, ஆண்டவரே என்னை அனுப்பும் தேவா, நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு ஏசப்பா அந்த ஐடா ஸ்கடர் அம்மா வந்து வெளிநாட்டில் உள்ளவர்கள் இந்தியாவிற்கு கடந்து வந்து தமிழ்நாட்டு பகுதியிலே வேலூர் என்ற பகுதியிலே மருத்துவம் பார்த்து ஆண்டவருக்கு அது மூலமாக சுவிசேஷம் சொல்லி ஆண்டவர் இயேசு யார் என்பதை அறிவித்தார்கள். இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேவ பிள்ளைகளை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ பேர் இன்றைக்கு மரணத்தின் வழியிலே கடந்து சென்றிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இன்றைக்கு தற்கொலை எண்ணத்தில கடந்து சென்றிருக்கிறார்கள். எனக்கு ஒரு கதை மாத்திரம் சொல்லிவிட்டு அடுத்த பகுதிக்கு நேராக கடந்து செல்கிறேன். என்ன கதை என்றால், ஒரு நாள் நாள் அதாவது சண்டே நினைக்கிறேன், ஒரு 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 சபையிலிருந்து ஒரு அந்த சபையின் போதகரும் அந்த சபையில் உள்ள சிலரும் அந்த சபையின் போதகரோட மகன் இவர்கள் எல்லாரும் சேர்ந்த சுவிசேஷம் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரம் அப்போ நிறைய நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் அந்த பாஸ்டர் சொன்னாராம், அந்த சபை ஊழியர் சொன்னாராம், மகனே இந்த நேரத்துல நல்ல மழை பெய்கிறது மகனே, வா வீட்டுக்கு போய் விடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மகன் வைராக்கியமா சொன்னான், அந்த தகப்பனிடம் சொன்னான், தகப்பனே நான் எப்படியாகிலும் இந்த டாக்ஸை கொடுத்து விட்டு தான் நான் வருவேன், ஏன்னா சுவிசேஷம் சொல்றது என்னுடைய தலையாய கடமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் கடந்து போனான். அந்த துண்டு பிரதியை கொடுத்து முடித்த பிறகு கடைசி ஒரு துண்டு பிரதி இருந்தது. அந்த துண்டு பிரதியை ஒரு வீட்டுக்கு கடந்து போனான். நிறைய தடவை அந்த வீட்டுல உள்ள காலிங் பெல்லை அமர்த்தி அமர்த்தி பார்த்தான். ஆனால் ஒரு சவுண்டு தெரியல. மறுபடியும் அமர்த்தி அமர்த்தி பார்த்தான். கடைசியில அந்த வீட்டுல இருந்த ஒரு அம்மா கோபத்தோடு வந்து இந்த பையன் கேட்டான், ஏன்டா எதுக்கு நீ கதவுல, எதுக்கு நீ ஹாலிங் பெல்ல நீ தட்டி கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அந்த பையன் அந்த துண்டு பிரதியை கொடுத்து சொன்னானா, ஆமா இயேசு உங்களை நேசிக்கிறாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இந்த பையன் கடந்து வந்து விட்டான். அன்றைக்கு அந்த அம்மா என்ன செய்தார்கள் என்றால், நான் தற்கொலை செய்து மறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்ய எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்து விட்டார்கள். தூக்கெல்லாம் மேல மேல கும்பில, அதாவது மேல தொட்டியில மாட்டி விட்டாங்க. இந்த பேப்பரை இந்த பையன் கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து வாசித்து பார்க்கிறாங்க. வாசித்து பார்த்து மறு வாரம் சண்டே இந்த அம்மா சபைக்கு கடந்து வருகிறார்கள். எதுக்கென்றால் ஆராதனைக்காக. அப்ப இந்த பாஸ்டர், இந்த சபை ஊழியர் கவனித்தார், முதல் வரிசையிலே ஒரு அம்மா உட்கார்ந்து கொண்டு மிகவும் அழுந்து ஜெபித்துக் கொண்டிருந்ததை அந்த ஊழியக்காரர் பார்த்தார். அப்போது இந்த ஊழியக்காரர் கேட்டார், சபை முடிந்தவுடன் கேட்டார், அந்த அம்மாவிடம் கேட்டார், ஏனம்மா நீங்கள் அழுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த ஊழியக்காரர் அந்த அம்மா என்ன சொன்னார்கள் அப்படின்னா, போன வாரம் நான் வந்து பாஸ்டர், போன வாரம் நான் வந்து என்னோட வீட்டுல நான் வந்து தற்கொலை பண்றதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்து விட்டேன் பாஸ்டர் ஐயா. போன வாரம் ஒரு குட்டி ஏஞ்சல் எனக்கு ஒரு துண்டு பிரதியை கொடுத்து என் உயிரை காப்பாற்றியது. தற்கொலைக்கு நேராக போய்கொண்டிருந்த என்னுடைய ஜீவனை, என்னுடைய உயிரை இந்த குட்டி ஏஞ்சல் என்னை காப்பாற்றியது. அப்புறம் தான் இந்த பேப்பரை ரீட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக உங்க சபை அட்ரஸ் அதுல கீழே கொடுக்கப்பட்டது. இந்த சபையில உள்ள அந்த குட்டி ஏஞ்சலை பார்ப்பதற்கு தான் நான் கடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொன்னார்கள்.
இந்த அம்மா சொன்ன மாத்திரத்திலே அன்றைக்கு ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டது. இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? என்னைய சேர்த்து தான் சொல்றேன். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? படுத்து தூங்கி கொண்டிருக்கிறேன். இது ஆண்டவருக்கு ஒரு மிகவும் வேதனையான ஒரு காரியம். நம்ம இன்னைக்கு என்ன செய்யணும்னா, இன்றைக்கு நிறைய எக்ஸப்ட், அதாவது இன்க்ளூடிங் மீ, மைக்க பிடிச்ச என்னன்னாலும் பேசிடுறோம். ஆனா ஆண்டவருக்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த கொரோனால மற்றவர்கள் எத்தனை பேரை நம்ம ஆதாயப்படுத்தணும் சொல்லுங்க, யோசிச்சு பார்ப்போம். நம்ம இன்றைக்கு ஆதாயப்படுத்துகிற ஒரு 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 ஜனங்களாக இருக்கிற தேவ பிள்ளைகளே, பரலோகத்திற்கு போகும்போது ஆண்டவர் கணக்கு கேட்பார். நான் உனக்கு சுவிசேஷம் சொல்ல வாய்ப்பு தந்தேனே, நீ என்ன செய்தாய்? என்ன குறித்து ஆண்டவர் கேட்பார், என்கிட்ட கேட்பாரு, நீ என்ன செய்தாய் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கணக்கு கொடுக்கணும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளா இருக்கிற நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப ஆண்டவர் கேட்பாரு அப்படிங்கிற ஒரு உறுத்தல் நமக்கு இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒன்றை மாத்திரம் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் வந்து இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராய் இருந்தார் என்று வேத வசனத்திலே பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்மளும் அதாவது உலகத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது பாரதியார் சொல்லுவாங்க, யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறுக அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இன்றைக்கு நாம இயேசு கிறிஸ்துவிட்ட பெற்ற அன்பையோ அந்த சந்தோஷத்தையோ அந்த ஆசீர்வாதத்தையோ மற்ற மக்கள் கூட பகிர்ந்து கொள்ளும் போது அவர்களும் ஆண்டவரை நம்புவார்கள். அவர்களும் இயேசுதான் உண்மையான தெய்வம் அப்படிங்கிறத அறிந்து ஆண்டவரை பற்றி அறிந்து ரட்சிப்புக்குள்ளாய் கடந்து வந்து சபைக்கு கடந்து வருவார்கள். இன்றைக்கு நம்ம சபைக்கு ஆத்துமாக்களை சேர்க்கிறவர்களா இருக்கிறோமா, இல்லைன்னா சபையிலிருந்து ஆத்துமாக்களை விரட்டுகிறவர்களா இருக்கிறோமா என்று நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, சபை என்பது ஆண்டவர் ரத்த சிந்தி சம்பாதித்த சபை. அந்த சபைக்கு நம்மால் இயன்ற காரியம் எது உண்டு அதை செய்ய வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு அதைத்தான் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு அதைத்தான் எதிர்பார்க்கிறார். மறுபடி மறுபடி நான் சொல்றேன், ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம முக்கியமான காரியம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அறுப்பு மிகுதி, ஆனால் வேலையாட்களோ கொஞ்சம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலரால் நம்ம இன்றைக்கு காணப்படும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்புள்ள பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஏசப்பா, இந்த வியாழக்கிழமைக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஸ்தோத்திரம் அப்பா, இந்த வார்த்தையை கேட்க கிருபை செஞ்சீங்களே, தியானிக்க கிருபை செஞ்சீங்களே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்தை பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ என்று ஏசப்பா பவுல் தீர்க்கதரிசி சொல்லுகிறான் அப்பா.
ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்காவிட்டால் உண்மைக்கு எனக்கு ஐயோ அப்பா. ஆண்டவரே, நீங்க கொடுத்த இந்த உண்மையான ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த உண்மையான உக்கிரானத்துவத்தை ஏசப்பா நாங்க இழந்து விடக்கூடாது அப்பா. ஆத்துமாக்களை விரட்டுகிறவர்களாய் அல்லாமல் ஆத்துமாக்களை சபையிலே சேர்க்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பா. ஏசப்பா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் இருதயத்தையும் மாற்றுங்கப்பா. ஆண்டவர், உமக்காக ஊழியம் செய்கிற ஒரு பாத்திரமா எங்கள் எல்லாரையும் மாற்றுங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you friends. இந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலிருந்து போகும்போது நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றும் கொண்டு போகிறதும் இல்லை. ஆனால் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக நம்ம ஆதாயம் செய்யணும். தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலிருந்து கடந்து போகும்போது ஆண்டவருக்காக பரலோகத்திற்கு நேராக ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நம்ம கொண்டு செல்லலாம். அதுவே நம்ம ஆசையா இருக்கணும். Okay friends, God bless you. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.